ஹலோ பொள்ளாச்சி மக்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பொள்ளாச்சி திருவிழா ஆரம்பிக்க போகுதுங்க. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சாட்டர்டே மாலை ஆறு மணிக்கு கேகேஜியில் இனாக்ரேஷன் நடக்குதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு சடுகுடு கபடி டோர்னமெண்ட் எஸ்டிசிஇ காலேஜில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு மாலை நாலரை மணிக்கு டார்ச் லைட் ரிலே மகாலிங்கபுரம் ஆர்ச்சில் ஆரம்பிக்க போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலை பத்து மணிக்கு மந்திர புன்னகை கிணத்துக்கடவுல புன்னகைக்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலை ஏழு மணிக்கு கபடி சாம்பியன் எஸ்டிசி காலேஜில் களை கட்ட போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலை பத்து மணிக்கு பொள்ளாச்சி ரயில்வே புகைப்பட கண்காட்சி படம் போட்டு காட்ட போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலை ஒம்பது மணிக்கு மரபு விளையாட்டான பல்லாங்குழி பெண்களுக்கு மட்டும் களை கட்ட போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி மூணு மாலை நாலரை மணிக்கு மகிழம் சீனியர் சிட்டிசன் பிரீத்தம் ஹோமில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி மூணு மாலை ஆறரை மணிக்கு பொள்ளாச்சி தமிழிசை சங்கம் கேகேஜி மண்டபத்தில் கச்சேரிங்க. டிசம்பர் இருபத்தி மூணு காலை ஆறரை மணிக்கு அவர் ரைடு அவர் ப்ரைட் ரவுண்டானால டிரைவ் பண்ண போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி மூணு காலை பத்தரை மணிக்கு பேஜ் ஆஃப் பொள்ளாச்சி லயன்ஸ் கிளப்பில் புரட்டி எடுக்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி நாலு இரவு ஆறு மணிக்கு பறை கொண்டாட்டம் சர்க்கஸ் மைதானத்தில் கிளப்பி அடிக்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு காலை ஆறரைக்கு மாபெரும் மராத்தான் மகாலிங்கபுரம் ஆர்ச்சில் துவங்குதுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு காலை பத்து மணிக்கு படையல் லிட்டில் செஃப் பொள்ளாச்சி பிசிசிஐ சேம்பர் ஹாலில் துவங்குதுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு இரவு ஏழு மணிக்கு பெருஞ்சலங்கை ஆட்டம் சர்க்கஸ் மைதானத்தில் களை கட்ட போகுதுங்க. டிசம்பர் இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு வள்ளி கும்மி சர்க்கஸ் மைதானத்தில் அரங்கேற்றங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு நாலரை மணிக்குங்க கடை வீதி குதூகலமாக இருக்க போகுதுங்க. டிசம்பர் இருபத்தைந்து காலை பத்து மணிக்கு திருநகைகள் உணவு திருவிழா கேகேஜியில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு காலை ஆறரை மணிக்கு வாக் ஃபார் வெல்னஸ் மகாலிங்கபுரம் ஆர்ச்சில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு காலை ஆறரை மணிக்கு பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் பாய்ஸ் கேர்ளுக்கு நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு காலை பத்தரை மணிக்கு என்ஜிஎம் காலேஜில் பொங்கல் பொங்க வைக்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு இரவு ஏழு மணிக்கு நவரச நாட்டியாலயாவின் கலை திருவிழா நடனமாட போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு மாலை ஆறரைக்குங்க வீணை கச்சேரி சர்க்கஸ் மைதானத்தில் வாசிக்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு காலை ஆறு மணிக்குங்க சைக்கிள் ரிலே மகாலிங்கபுரத்தில் சைக்கிளிங் பண்ண போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு காலை ஒம்பது மணிக்கு ரங்கோலி காம்படிஷன் எம்சிஇடி காலேஜில் பூத்து குலுங்க போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு காலை பத்தரை மணிக்கு வேட்டையாடுங்க வந்து விளையாடுங்க.
டிசம்பர் இருபத்தி எட்டு மாலை ஆறரை மணிக்கு காவடி ஆட்டத்தில் கலந்து களை கட்டுங்க சர்க்கஸ் மைதானத்தில். டிசம்பர் இருபத்தெட்டு இரவு ஏழரைக்கு கிராமிய தெம்மாங்கு நிகழ்ச்சி பாட போகிறாங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு காலை பத்து மணிக்கு Young Farmers Conclave twenty four N G M காலேஜில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு காலை எட்டு மணிக்கு குதிரை பந்தயங்க சின்னக்கோம்பு மலையாண்டிப்பட்டணத்தில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு காலை எட்டு மணிக்குங்க குதிரை வீரன் மலையாண்டி பட்டணத்தில் நடக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி ஒம்பது காலை ஆறரை மணிக்கு மகிழ்ச்சியான வீதிங்க, வாங்க மகிழ்ச்சியாக இருக்கலாங்க. டிசம்பர் இருபத்தி ஒம்பது பதினொன்றரை மணிக்கு நம்ம ஊர் கறி விருந்துங்க கந்தமஹால்லிங்க, வாங்க சுவைக்கலாங்க. அப்புறங்க பொள்ளாச்சிக்காரங்க இதை பார்த்தா மட்டும் போதாதுங்க, வந்து குடும்பத்தோடு கலந்துக்கவும் செய்யுங்க, சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்குங்க. நன்றிங்க, வணக்கம்ங்க.